ரெண்டாயிரத்தி ஒன்றில் மிடில் கிளாஸ் மாதவன் அப்படிங்கிற படத்தில் நான் அவருடைய மனைவியாக நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. முதல் முதல்ல அவரை போய் நான் பார்த்த போது நான் மலங்க மலங்க முழிச்சேன். ஏன்னா எனக்கு திரைப்படம் புதிது. அதுக்கு முன்னால் ஊட்டியிலெல்லாம் நடிச்சிருக்கேன். அதில் ஒரு பிரின்சிபல் ரோல், போக வேண்டியது, உட்கார வேண்டியது, ஒரு கண்ணாடியை மாட்டிக்க வேண்டியது, நான் பேசுவேன் ஹீரோவோட, அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவேன். இது அப்படி இல்லையே, இவ்வளோ நாள் ஷெட்யூல்னு போட்டு எனக்கு பிரபு புள்ள, அபிராமி என் ம மருமக, இந்த மாதிரியெல்லாம் ஒரு கதை செட்டப். எனக்கு அது புதுசாக இருந்தது. அங்கே போய் யார்கிட்ட எப்படி பேச ஆரம்பிக்கிறதுன்னு கூட தெரியாமல் நான் கொஞ்சம் முழித்தேன். சில பேர் நம்மளை அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் இவர் அங்கேருந்து வந்துட்டு, என்ன revathy shankaran எந்த ஊர் அப்படின்னார். எனக்கு மதுரை அப்படின்னு. எனக்கு திருநெல்வேலி அப்படின்ன உடனே அந்த ஐஸ் வாஸ் புரோக்கன். ஒருத்தரை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறதுங்கிறது ஒரு சக நடிகனுடைய கடமைங்கிறத அவர் செஞ்சார்.